வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு முக்கியமான ஒரு டாபிக் அது என்னன்னா, தலை வலியா இல்லை இதுதான் என் தலை விதியா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து புலம்புறத நம்ம கேட்குறோம். ஏன்னா தலைவலி அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அந்த தலைவலிகள் எதனாலலாம் வருது, என்னென்ன பிரச்சனை, அதற்கு எப்படிலாம் அதை நம்ம கையாளணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் இப்போ இந்த நான் இந்த வந்து இந்த வீடியோவில் எடுத்தோடனே வந்து அது அதுக்கு என்ன சொல்யூஷன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு நான் சொல்லலை அப்படின்னா, தலைவலி அப்படிங்கிறது ஈஸியாக அவ்வளோ ஈஸியாக இதனால தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டம். இப்போ நாங்களோ இல்லை வந்துட்டு மருத்துவர்கள், ஆங்கில மருத்துவர்களோ அவங்க அதோட ரூட் காஸ் பார்த்து அந்த ரூட் காஸோட வெளிப்பாடு தான் இந்த தலைவலி அப்படிங்கிறத முடிவு பண்ணணும். ஏன்னா தலைவலிக்கு மட்டும் தலைவலிங்கிறது ஒரு வியாதி இல்லை அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் வந்தாச்சு. ஆனால் இருந்தாலும் அது தெரியாமல் நிறைய பேர் எனக்கு தலைவலிக்குது, நான் ஒரு பேராசிட்டமல் போடுறேன், எனக்கு தலைவலிக்குது, நான் ஒரு டோலோ சிக்ஸ்டி ஃபைவ் போடுறேன் அப்படின்னு சொல்லி, ஒரு டோலோ டேப்லெட்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போடுறாங்க. ஸோ அது வந்து என்ன அப்படின்னா, மருந்து சாப்பிட்றோம், தலைவலி சரியாயிருது, ஓகே. ஆனால் தலைவலி கூட காரணங்கள் சரியாக போக போகிறதே இல்லையே. இது எனக்கோ ஒரு நாள் ஒரு டயர்ட்னஸ், அந்த ஒரு தலைவலி வருதுன்னா நம்மளே சொல்லிடுவோம், இன்னைக்கு நான் வந்து ரொம்ப சுற்றிட்டே இருந்தேன், ரொம்ப வேலை பார்த்துட்டே இருந்தேன். அப்போ நம்ம சொல்கிற மொதல் விஷயம் என்னமா இருக்கும்னா ஸ்லீப், அதாவது நான் வந்து சரியாக தூங்கலை, அதனால எனக்கு தலைவலிக்குது, ஸோ நான் அதனால இன்னைக்கு தலைவலி மாத்திரை போட்டேன் அப்படிங்கிறது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்க, மூணு மாதத்துக்கு ஒருக்க நம்ம நம்மளுக்கே அதோட காரணம் டயர்ட்னஸ் தான், சரியாக தூங்கலை, தூங்காததுனால என்னோட மொத்த விஷயங்களும் நைட்டு வந்து புதுப்பிக்கப்படலை செல்கள், ஸோ காலையில் டயர்டாக இருக்குது, தலைவலிக்குது, ஸோ அன்றைக்கி நான் போட்டால் தான் அடுத்த வேலைக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஸோ அதுக்கு பெருசாக ரூட் காஸ் இல்லை, அது நம்மளுக்கே தெரியுது. ஸோ இது தவிர்த்து மித்த எல்லா விஷயங்கள்னால வர்ற தலைவலியும் ஏன் எதனால அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக ஆராய்ந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அப்போது அதை வந்து ஒன்று பல்ஸில் தான் பார்க்க முடியுங்கிறதுனால இப்போது ஜென்ரலாக நாங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர்கள் வந்து எந்த விகிதத்தில் அதை பிரித்து பார்ப்போம் அப்படிங்கிறதையும் அதுக்குரிய அக்குபஞ்சர் புள்ளிகளுடைய அப்படியே ஒரு சார்ட்டும் நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா எந்த புள்ளிகள் எந்த ரூட் காஸ்க்குன்னா ரூட் காஸ் கண்டுபிடிச்சாதான் தலைவலி பொறுத்த வரைக்கும் ரூட் காஸோட தலைவலிக்கு சொல்ல முடியும். ஆனால் சில அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணாவே எப்படி நீங்கள் பேராசிட்டமால் டேப்லெட் போடுறீங்களோ அது மாதிரி அதுக்குரிய அந்த நேரத்தோட தலைவலி போயிடும். ஸோ அதுக்கு மட்டும் ஒரே ஒரு புள்ளிகள் நான் ஒரே ஒரு புள்ளி நான் சொல்கிறேன். அது போக அந்த சார்ட்டில் இருக்கிற எல்லா புள்ளிகளுமே உங்களோட ரூட் காஸ் எதா இருந்தாலும் ஒவ்வொரு ரூட் காஸையும் ட்ரீட் பண்ணுறதுக்குரிய புள்ளிகள் தான் அதில் இருக்குது. அப்போது நீங்கள் என்ன ரூட் காஸ்ன்னு தெரிஞ்சுக்காமலே கூட இந்த ஒரு புள்ளிகள் எல்லாத்தையும் உங்களுக்கு தலைவலி இருக்குன்னா ஒரு நாளைக்கு இருவேளை மூச்சை நல்லா இழுத்து விட்டு ஒரு ஒவ்வொரு புள்ளிகளையுமே ஒரு ரெண்டு நிமிடம் வந்து நல்லா இப்படி சுற்றி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரூட் காஸ் சரியாகி அதோட தலைவலி, அதனால வர்ற தலைவலியும் குறையும், அந்த அதுக்குரிய மெயினான காரணங்களுக்குரிய பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஒரு சார்ட்டை நீங்கள் எல்லாருமே ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டோ ஒரு டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அண்ட் இன் ஜென்ரலாக நாங்கள் அக்குபஞ்சரில் பார்க்குறது cold category and heat category, அதாவது இன் யான் அப்படிங்கிறது தான் எங்களோட தத்துவமே. ஸோ அப்போ தலைவலி வந்து நாங்கள் எப்படி பல்ஸில் பார்ப்போம் அப்படின்னா, உங்களுக்கு வந்திருக்கிறது வந்து கோல்டு, அதாவது உள்ளுக்குள்ள உங்கள் உடம்பு குளிர்ச்சி தன்மையில் இருக்கா அல்லது உங்கள் உடம்பு உள்ளுக்குள்ளே வந்து சூடு தன்மையில் இருக்கா, இந்த ரெண்டையும் வச்சு தான் நாங்கள் பல்ஸில் பார்த்து ட்ரீட் பண்ணுவோம். ஓகே, நாங்கள் எப்படி பல்ஸ் பார்க்காம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது, இதுதான் இப்போ நம்மளோட கொஷின் இல்லையா? ஸோ அதுக்கு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருத்தர் எனக்கு அப்படியே அமுக்கி விடுங்க, எனக்கு அப்படியே அமுக்கிட்டே இருந்தால் எனக்கு தலைவலி நல் நல்லா போகுதுப்பா, எனக்கு அப்படியே த விக்ஸு தடவி விடுங்க, எனக்கு அப்படியே ஏதாவது தடவி இந்த இப்படியே செஞ்சுட்டே இருங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு தலைவலி உங்களுக்கு இருக்குது, இல்லை யாரோ உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அது உள்ளுக்குள்ள கோல்டு, குளிர், ரொம்ப உங்கள் உடம்புல நிறைய ஆர்கன்ஸ் வந்து குளிர்விப்பாக இருக்குது, நெருப்பு சக்தி இல்லைன்னு அர்த்தம். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த மாதிரி பிடிச்சி விட்டா நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உள்ள கூலாக இருக்குது அப்படின்னா வெளியில் நல்லா ஒரு உப்புக்கல்லை வறுத்து ஒரு சின்னதாக ஒரு ஒத்தடம் கொடுத்தீங்கன்னா அந்நேரம் தலைவலி போகும். அதே மாதிரி உள் உடம்பு வந்து ஹீட்டாக இருக்குது அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, அப்படி வர்ற தலைவலி எப்படி இருக்கும்னா, லைட்டை போடாத, வெளிச்சத்தை காமிக்காத, ஐயோ எனக்கு கண்ணு கூசுது, தலை வலிக்குது, அங்கிட்டு போ, நான் தனியாக இருக்கணும்னு விரும்புகிறேன், என் பக்கத்தில் யாருமே இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிற வகையினரோட தலைவலி உடம்புக்குள்ள ஹீட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஜென்ரலாகவே இதை வச்சு நீங்கள் வகையினரையுமே தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே வந்து ஒரு இருட்டை விரும்புகிறவங்க, ஒரு லைட் போட்டாவே கண்ணு கூசுது அப்படிங்கிறவங்க, அலர்ஜி தன்மை இருக்கும் அவங்களுக்கு, அவங்க வந்து உள் உடம்பு சூடாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி தனியாக இருக்க விரும்புவாங்க, ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா கூட. ஆனால் அதே கோல்டு வகையினர் உள்ளே வந்து குளிர்வாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எப்பயுமே அடுத்தவங்களோட அனுசரணை வேணும். உடம்பு சரியில்லைன்னா எல்லாம் பக்கத்தில் இருக்கணும், இல்லைன்னா பயப்படுவாங்க. ஸோ இது உள்ளுக்குள்ள குளிர்வா உடம்பு வந்து குளிராக இருக்குது அப்படிங்கிற பிரச்சனை. ஸோ தலைவலியையுமே நீங்கள் இதே மாதிரி பிரித்து பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இல்லை உங்களுக்கு சிம்டம்ஸ் இப்படி வருதுன்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பாடி வந்து என்ன இருக்குது, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதை இதை தெரிஞ்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் டாக்டர் அப்படின்னா, உங்கள் உடம்பு உள்ள சூடாக இருக்குது, ஸோ நீங்கள் நான் தனியாக இருக்கிற விரும்புகிறேன், எனக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் எடுக்க வேண்டிய அந்த உணவு எப்படி இருக்கணும்னா உங்களை குளிர்விக்கிற மாதிரி உணவாக இருக்கணும். ஸோ குளிர்விக்கிறதுனா நம்மளுக்கு ரொம்ப அருமருந்து என்னன்னு சொல்லுங்கள், மோர், அப்படி இல்லைன்னா பழைய சாதத்தோட தண்ணி. ஏன்னா இதில் இம்யூனிட்டியை பெருக்கிற தன்மையும் இருக்குது, குட் பாக்டீரியாஸை இம்ப்ரூவ் பண்ணுற தன்மையும் இருக்குது. ஸோ இந்த ஒரு தண்ணி கூட முருங்கை இலை பொடி போட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பேரஸ்டமல் மாதிரி டேப்லெட் இல்லை, இன்றைக்கி சாப்பிட்டோன்னே இன்னைக்கு இன்னைக்கு இருந்து தலைவலி சரியாக போச்சு, வரவே இல்லை இப்போ அப்படின்னு விஷயத்துக்கு நான் ரெமெடி கொடுக்கல. இந்த மாதிரி அடிக்கடி தலைவலி வந்து ஹீட் கேட்டகரினால நீங்கள் மருந்து போட்டுகிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான மருந்து வந்து அந்த பழைய சோறு தண்ணி கொஞ்சமாக அந்த சாதமும் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு நீங்கள் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கீங்கன்னா அந்த பழைய சாதத்துக்கு பதிலாக நல்லா மோர் உர ஊற்றி அந்த தயிரை மோராக நல்லா மாற்றி அதில் முருங்கையில பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டு ரெகுலராக நீங்கள் ஒரு ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் குடிச்சிட்டு வந்தாலே அதுக்கடுத்து அந்த தலைவலி பிரச்சனை கண்டிப்பாக வராது. இது வந்து ஹீட் கேட்டகரிக்கு. நீங்கள் உள் பாடி உங்களுக்கு கோல்டு கேட்டகரியாக இருக்குது, குளிர்விக்கிற தன்மை, எப்போ பார்த்தாலும் இப்படி அமுக்கி விடுற மாதிரி ஒரு வீக்கங்கள் வீக்கங்கள் வந்து தலைவலி இருக்குது அப்படின்ற ஒரு டைப்பாக இருந்தால் உங்களுக்கு எது அருமையாக உதவி செய்யும் அப்படின்னா எலுமிச்சம்பழ ஜூஸ், அதாவது லெமன் ஜூஸ் அல்லது நெல்லிக்காய் எடுத்து அதில் ஜூஸ் போட்டு உப்பும் மிளகும் போட்டு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரெகுலராக ஒரு இருபது, உங்களுக்கு வந்து நீங்கள் சொல்வீங்க அல்சர் இருக்குது நான் இதை குடிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக ஹாட் வாட்டரில் நீங்கள் அதை போட்டு கொஞ்சம் இஞ்சி கூட கூட தட்டி போட்டு குடிக்கும்போது மொதல் ஒரு ரெண்டு நாள் லைட்டாக எரிச்சல் இருக்கும். அது சாப்பிட்டோன்னே குடிச்சிங்கன்னா அது கூட அந்த எரிச்சல் இருக்காது. எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கும்போது தான் இருக்கும். லைட்டாக ட்ரிகர் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா சாப்பாடோடு சேர்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆம்லா நெல்லிக்காய் ஜூஸ் எடுக்கும்போது அவ்வளோ பெருசாக உங்களுக்கு பிரச்சனையே உண்டு பண்ணாது. லெமன் பிரச்சனை பண்ணால் அதுலேயும் அந்த இஞ்சி. ஸோ இந்த டைப் எடுக்கும்போது கோல்டு கேட்டகரி வகையினருக்கு தலைவலி சரியாக போகும். அடுத்து இதில் எந்த வகையினராக இருந்தாலுமே ஒரு பதினோரு மணிக்கு ரெகுலராக ஒரு அரை பீர்க்கங்காய் தோலோட கொட்டையோட நாலு சீனி அவரைக்காய் அல்லது கொத்தவரங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதையும் போட்டு பச்சையாகவே மிக்சியில் போட்டு பிளெண்டரில் அடித்து உப்பு மிளகு கொஞ்சம் போட்டு ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் லெமன் புழிஞ்சிட்டு இதை ஒரு பதினோரு மணிக்கு குடிச்சிட்டு வரும்போது இந்த காய்கறிகளில் இருக்கிற தாது உப்புக்களும் சரி, உங்களுக்கு தேவையான அந்த லிம்ஃபோட்டிக் சொல்லுவோம், அதாவது நம்மளுக்கு தேவையில்லாத நிணநீர் மண்டலங்கள் வந்து அந்த எதிர்ப்பு சக்தியை கொடுத்து போராடும்ல, அந்த விஷயத்தை இந்த பீர்க்கங்காயும் அந்த நரம்பு தலைவலி, அதில் முக்கியமான ஒரு பிரச்சனை நரம்புகளும் இருக்குது. ஸோ அதுக்குரிய காய் வந்து சீனி அவரைக்காய். ஸோ அந்த பழைய சாதம் அல்லது நீங்கள் அந்த வகையினராக இருந்தால் லெமன் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்ந்து இந்த பீர்க்கங்காய் யாராக இருந்தாலும் இந்த ஒரு ஜூஸும் நீங்கள் குடிச்சிட்டு வரணும். இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு குடிச்சு நாளைக்கு சரியாகிற விஷயம் கிடையாது. கண்டிப்பாக ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கூடிய மட்டும் நாற்பத்தெட்டு நாள் எடுக்கும்போது உங்கள் உடம்பே மாற்றம் பெறும். அதுக்கப்புறமா அந்த தலைவலி பிரச்சனை ரூட் காசை சரி பண்ணதுனால வராது. அதோட தினமும் நான் சார்ட்டில் கொடுத்துருக்கிற அக்குபஞ்சர் புள்ளிகளையும் நீங்கள் தூண்டிகிட்டே வரலாம். அதன் மூலமாகவும் ஒரு நல்ல ரெமெடி உங்களுக்கு இருக்கும். ஓகே, இது தவிர்த்து இது இப்போ நான் சொன்னதெல்லாம் எப்பயுமே எனக்கு இந்த தலைவலி பிரச்சனை இருக்குன்னு நிறைய பேர் அழுகிற வரைக்கும் போகிறாங்க, அவங்களுக்கான ரெமெடிஸ். இப்போது திடீர்னு எனக்கு வந்திருக்கு, இப்போ இருக்கு, இன்னைக்கு தலைவலி அதிகமாக இருக்குது. ஒன்று ஸ்லீப் சொல்லியாச்சு. அதுலேயுமே தலைவலி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வரும், முன்னாடி வருதும்பாங்க, பின்னாடி வருதும்பாங்க, இந்த பின்னாடி உச்சந்தலையில் வருதும்பாங்க, இந்த பின்னாடி வருதும்பாங்க. இதை வச்சும் நாங்கள் அக்குபஞ்சரில் ஒரு ஒரு கிளா கிளினிக்கலாக வந்து நாங்கள் புரிந்துறது உண்டு. எப்படின்னா இப்போது இங்கே உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃப்ரண்ட்டில் இது சைனஸ் தலைவலி, அதாவது நீர் கோர்த்து வர்ற தலைவலி. இந்த ரெண்டு பக்கமும் வருது அப்படின்னா நாங்கள் சொல்கிறது லார்ஜ் இன்டெஸ்டின், அதாவது பெருங்குடல் அண்ட் செரிமான பிரச்சனை இருக்குன்னா இந்த சைடில் வரும். ஸோ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், மைக்ரைன் கூட சைடில் தான் வரும். ஸோ அது நான் மைக்ரைன் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மைக்ரைன்றதுக்கு சரியான காரணங்கள் இல்லைனாலும் மாற்று மருத்துவர்கள் ஒருங்கிணைத்த மருத்துவர்களோட பார்வையில் அது உண்மையாகவே டைஜஷன் ப்ராப்ளம் தான். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு மைக்ரைன் தலைவலி இருந்தால் நீங்கள் பாருங்கள். ஸோ சைடில் தலைவலி வந்துச்சு அப்படின்னா இது வந்து டைஜஷன் ப்ராப்ளம். ஒன்று வயிறு செரிமானம் இல்லை, இல்லை பெருங்குடல் ஒன்று மோஷன் போகாமல் இருக்கலாம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது இங்கே வலிக்கும். இந்த உச்சந்தலை நம்ம ரொம்பவே கேள்விப்பட்டிருப்போம். சிலருக்கு மோஸ்ட்லி ட்ரிங்க்ஸ் பண்ணவங்க சொல்லுவாங்க, காலையில் எந்திரிக்கும் போது அப்படியே இங்கே வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ அப்போ நம்ம தெரிஞ்சிருக்கலாம் கல்லீரல். ஸோ உங்களுக்கு ஃபேட்டி லிவர், கல்லீரலில் செரிமான பிரச்சனை, கொழுப்புகள் நிறைய சாப்பிட்டு அது சி ஜீரணம் ஆகலை, அப்படி கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அன்னைக்கு வருது சாப்பாடுனால. ஒரு பிரியாணி ரொம்ப ஹையாக சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா லிவரால் வேலை செய்ய முடியாது, தடுமாறும். ஸோ அப்படி தடுமாறுதுனாலே கோல்டு கேட்டகரி, அது பாவம் அது வேலை செய்ய முடியலை, கோல்டாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுவோம், ஒரு லெமன் சோடா குடி சரியாக போயிருன்னு சொல்லுவோம். நம்மளை அறியாமையே அந்த லெமனை நம்ம தலைவலிக்கு உள்ளே வந்து புகுத்திருக்கோம். ஸோ அது வந்து இதுதான் அதோட பின்னணி. அடுத்து இன்னொரு பெரிய தலைவலி இருக்குது, இந்த பேக். ஸோ பின்னாந்தலைவலி நிறைய பேருக்கு, மெயினாக இப்போ லேடிஸ்க்கு இருக்குது. என்ன அப்படின்னா நம்மளோட கிட்னி, கிட்னியோட தொடர்புடைய ஜனன உறுப்புகள் எல்லாமே அதில் என்ன இம்பேலன்ஸ் இருந்தாலும், ஸோ மெனோபாஸாக இருக்கட்டும், பீரியட்ஸ் வரும்போதாக இருக்கட்டும், தண்ணி டீஹைட்ரேஷன் ஆகி உடம்புல தண்ணி சத்து இல்லைனாலும் சரி, கிட்னி சரியாக அன்னைக்கு நிறைய டாக்ஸிக் இருந்து வெளியேற்ற முடியாமல் தடுமாறினாலும் சரி, அப்போ அது சம்மந்தமாக என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த பின் தலைவலி தான். ஸோ இதுக்கு தான் நம்ம சொல்கிறது உப்பு போடுங்க. ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கேன், இதுக்கு முன்னாடி கூட taste therapy போட்டிருக்கேன். அந்த சார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது. ஸோ இப்போ நான் சொல்கிற அந்த லெமன் ஜூஸாக இருக்கட்டும், சால்ட், பெப்பர், காரம், இதெல்லாம் சொல்கிற ஒவ்வொரு விஷயமுமே அந்த சுவைகளின் அடிப்படையிலையும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அதனால தான் இப்போ இந்த கிட்னியோட சம்மந்தப்பட்ட சுவை வந்து உப்பு. ஸோ நீங்கள் அந்த நேரம் ரொம்ப டீஹைட்ரேட் ஆகியிருக்கீங்க அப்படின்னா நம்ம சொல்கிறது உண்டு, லெமனில் கொஞ்சமாக சால்ட் போட்டு குடி, இந்த பின்தலைவலி சரியாக போயிடும். அதே மாதிரி தான் இங்கே லிவருக்குரியதுமே வந்து புளிப்பு தான். ஸோ கிட்னிக்குரியது உப்பு. ஸோ ரெண்டும் போட்டு குடிக்கும்போது இங்கே மேலே உச்சந்தலையும் சரி பின்னந்தலைவலியும் சரி சரியாகுது அப்படின்னா அதுக்குரிய முக்கியமான காரணம் இதுதான். ஸோ இது ஒரு ஜஸ்ட் your ஒரு டிப் தான். எங்கே தலைவலி வருதுன்றதை பொறி பார்த்தும் நீங்கள் பல்ஸ் பார்க்காம உங்கள் உடம்புல என்ன ஆர்கன் இன்னைக்கு இம்பேலன்ஸாக இருக்குது, ஏன் திடீர்னு இன்னைக்கு இந்த இடத்துல தலைவலிக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுட்டு அதுக்கொருக்க ஒரு மாத்திரை போடாமல் இந்த மாதிரி அந்த சுவை தெரப்பியும் பாருங்கள். அந்த சுவைகளின் அடிப்படையிலும் நீங்கள் பண்ணலாம். அண்ட் ஆல்சோ நான் கொடுத்துருக்கிற அக்யூபஞ்சரை எல்லா புள்ளிகளும் சேர்த்து நீங்கள் தூண்டும் போது கூட உங்களுக்கு அன்னைக்கு இருக்கிற உடனடியான தலைவலி போயிடும். ஸோ இப்போது நான் சொன்ன மாதிரி அட் ஒன்ஸ் வலிக்குது, இன்னைக்கு இருக்குது, எனக்கு எப்பயெல்லாம் இந்த தலைவலி பிரச்சனை இல்லை அப்படின்னா நான் சுவைகளின்படி எடுக்க சொன்னாலும் அந்த எல்லா அக்குபஞ்சர் புள்ளிகளும் தேவை இல்லைனாலும் ஒரு முக்கியமான ஒரு அருமருந்துன்னு நம்ம சொல்கிற ஒரு அக்குபஞ்சர் புள்ளி டெம்பரவரியாக அக்யூட்டாக வர்ற தலைவலியை உடனடியாக சரி பண்ணுற ஒரு புள்ளி எல்ஐ ஃபோர். இந்த மாதிரி இந்த மாதிரி ஆள்காட்டி விரலையும் பெருவிரலையும் ஒன்று சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் இந்த பொம்முன்னு இருக்கிற இடத்துல இப்படி வச்சுட்டு கையை இப்படி விரித்து இங்கே ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தலைவலி இருக்கிறப்ப ஒரு உருண்டையாகவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆல்சோ பெயின் பயங்கரமாக கடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து இந்த இடத்துல பெயின் போகிற வரைக்கும் நீங்கள் இப்படி ப்ரெஸ் பண்ணலாம். விட்டு விட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கேப்பில் கூட இன்னொரு டூ மினிட்ஸ் பண்ணும்போது தலைவலி, அந்த தலைவலி அன்னைக்கு ஏன் வந்திருக்கோ அது சம்மந்தப்பட்ட, ஏன்னா அக்யூட் தானே, ஸோ அதுக்கு இந்த பெருங்குடல் புள்ளியை தூண்டுறது மூலமாகவே அந்த நேரம் இன்னைக்கு மட்டும்தான் இருக்குது, எப்பயும்லாம் எனக்கு இந்த தலைவலி பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த எல்ஐ ஃபோர் எடுக்கும்போது நல்லா குறையும். அதே மாதிரி இந்த மாதிரி ரேராக எப்பயோ வரும், வந்தால் அப்படி தலைவலிக்கும் அப்படின்னா அந்த ஒத்தடம் கொடுக்கறதோட இந்த புள்ளியும் தூண்டிட்டு வழக்கமாக நம்ம செய்கிற ஒரு அருமையான முத்திரையும் சேர்த்து கையில் வச்சிங்கன்னா இமிடியேட்டாக தலைவலிக்குரிய காரணம் எதா இருந்தாலும் அந்த தலைவலி குறையிறத உங்களால் பார்க்க முடியும். இது எந்த விதமான தலைவலிக்குனாலும் மகா சிரசு முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் உங்களோட நடுவிரலையும் மோதிர விரலையும் மட்டும் இப்படி மடக்கிட்டு இந்த மூணு விரலையும் நீங்கள் இப்படி நீட்டணும். இது கொஞ்சம் நிறைய பேருக்கு நீ விரலை இப்படி நீட்ட முடியாது, ஏன்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு செரிமான பிரச்சனை, அது சம்மந்தப்பட்ட தலைவலி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வச்சு தலைவலி இருக்கிறப்ப ஒரு பதினைந்து நிமிடங்கள் வைங்க. இது தொடர் தலைவலியாக இருந்தாலும் தினம் காலையில் ஒரு பத்து நிமிடமும் சாயங்காலம் படுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் முன்னாடி ஒரு பத்து நிமிடமும் தொடர்ச்சியாக செய்யும்போது இதில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இது நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் நம்மளோட மண். ஸோ இது ரெண்டுமே செரிமானம், லிவர் அண்ட் வயிறு மண்ணீரல். ஸோ இது பித்தம், பித்தப்பை. ஸோ இது நாளையுமே நம்ம வந்து ரொம்ப ஹைப்பராக இருக்குது, தடுமாறுது, ஆக்டிவாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் குறைச்சிட்டு மித்த நம்மளோட கிட்னி, அதாவது நீர் பூதம், அதே மாதிரி வாயு பூதம், அதே மாதிரி நெருப்பு பூதம், இந்த மூணு மூலமாகவும் நம்ம சக்தியை அதிகப்படுத்தி அந்த செரிமான பிரச்சனையை நம்ம சரி பண்ணுறது மூலமாக அந்த தலைவலி வந்து ரொம்ப அழகாக குறைய ஆரம்பிக்குது. அண்ட் ரூட் காஸ் ஐ ரூட் காஸாக என்ன செரிமான பிரச்சனையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோவில் நீங்களே உங்களோட தலை வலியை மாற்றலாம். ஆனால் தயவு செய்து உடனே உடனே மாத்திரைகள் போடாமல் உங்கள் டாக்டரோட அட்வைஸ் படி அதுக்கு தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் உங்களை அனலைஸ் பண்ணுங்கள். உங்கள் தலைவலிக்கு மேலே சொன்ன என்ன காரணங்கள் அண்ட் அக்யூட் அந்நேரம் வந்திருக்கா இல்லை க்ரானிக்காக ரொம்ப நாளாக இருக்கா, அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு தலைவலி இல்லாத மனிதர்கள் இல்லை. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே ஒரு முதலுதவி வீடியோ, ஒரு ஃபஸ்ட் எய்ட் வீடியோன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ ஈவன் இதை ஃபஸ்ட் எய்ட் வீடியோன்னு போட்டே தான் நான் போஸ்ட் பண்ணலான்னு கூட நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு இந்த தலைவலி தான் இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட் எய்டாக தேவைப்படுது இன்றைக்கி எல்லாருக்குமே. ஸோ கொஞ்சம் எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.